ஓம் நமோ நாராயணாய நமக. விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரோ பூதபவ்யபவத் பிரபுஹ பூதகிருத் பூதபிருத்பாவோ பூதாத்மா பூதபாவனக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு உங்கள் சகோதரியான நான் உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் என்னவென்று பார்ப்போமா? அதாவது நாமம் பார்த்தாங்கன்னா பாவக பொருள், அதனுடைய பொருள் மீனிங் என்னன்னு பார்த்தாங்கன்னா அனைத்துலகையும் தன்னகத்தே கொண்டிருப்பவர் அந்த எம்பெருமான். சொல்லும் முறை எப்படி? நாமாவளியில் சொல்லும் முறை பாவாய நமக, பாவாய நமக. இதற்கு உள் அடங்கியிருக்கும் அந்த திருக்கதையை பார்ப்போமா? வாருங்கள். பாண்டவனின் தூதனாக துரியோதனன் சபைக்கு வந்து கண்ணபிரான் தொடர்ந்து பாண்டவர்களை புகழ்ந்து பேசுவதை துரியோதனால் சகித்து கொள்ளவே முடியவில்லை. அப்பவே நாம் பார்த்தோம், வசட்காரோ என்ற திருநாமத்தில் இதை நாம் அனுபவித்திருக்கிறோம். அதாவது நம் உள்ளிருந்து இயங்குபவர் என்று நாம் அனுபவித்திருக்கிறோம். இப்படி வந்து பெருமைகளை பேசும் கண்ணபிரானை அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. யாருக்கு? துரியோதனனுக்கு. இன்றைக்கு பேச்சுவார்த்தை இத்துடன் முடித்துக்கொள்வோம், நீங்கள் போய் உறங்குங்கள், நாளைக்கு நாம் சபையில் எழுந்து மறுபடியும் பேசுவோம் என்று துரியோதனன் சொல்லிவிட்டு போய்விட்டான். அன்று இரவே கண்ணனை சிறைப்பிடிக்க சகுனியுடன் இணைந்து சூழ்ச்சி செய்த துரியோதனன் கண்ணனுக்கென அமைக்கப்பட்டிருந்த நாளைக்கு சபையில் வந்து கண்ணனுக்குன்னு ஒரு தனி அதாவது தனி இடம் இருக்கை அமைக்கணும். அந்த இருக்கைக்கு கீழே ஒரு பெரிய குழியை வெட்டி அதில் 12 மல்லவர்களும் நல்லா குண்டு குண்டாக புஷ்டியாக இருக்கிறவர்கள் நிறுத்தி ஒரு துணியை போட்டு அந்த குழியை மூடிவிட்டு அதன் மேல் கண்ணன் வந்து ஒரு நல்ல ஒரு இருக்கை, நல்ல அரச சபை மாதிரி இருக்கும்னு, அரசபையெல்லாம் எப்படி இருக்கும் அந்த சேருங்கெல்லாம், அந்த இருக்கையை வைத்து இப்படி செய்யலாம் அப்படின்னு அந்த துணியை வந்து காவலர்கள் இழுத்து விட கண்ணபிரான் வந்து அப்படியே இருக்கையோடைய அந்த குழிக்குள்ளே விழுந்துடுவார். இப்படி வந்து மல்லவர்களாம் அவரை சிறைப்பிடிச்சிருவாங்க என்பது யார்? சகுனியும் துரியோதனனும் இப்படியே திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள். அடுத்த நாள் பொழுது விடிந்தது. தன் திட்டம் முழு வெற்றி அடையப் போகிறது என்ற நம்பிக்கையில் இருந்த துரியோதனன் சபைக்கு வந்து கண்ணனை வாருங்கள் வாருங்கள், அனைவரும் உட்கார்ந்து நேற்று பேசினதை தொடர்ந்து பேசலாம் என்று யார்கிட்ட கண்ணபிரான்ட்டை துரியோதனன் அன்புடன் வரவேற்று இருக்கையில் அமரச் செய்தான். உடனே பேச்சுவார்த்தை முந்தைய நாள் என்ன விட்டாங்களோ அதை தொடர்ந்து நடக்க ஆரம்பித்தது. உடனே துரியோதனா, பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை நீ வழங்கிவிடு, இல்லாவிட்டால் பாரத போர் கட்டாயம் நிகழும். இந்த யுத்தத்தில் நீயும் உனது 99 சகோதரர்களும் அழிவை கரெக்டாக சந்திப்பீர்கள் என எச்சரித்தாள். யாரு? நம்மளுடைய கண்ணபிரான். உடனே அட்டகாச திருப்பை வெளிப்படுத்தினான் துரியோதனை. ஏ கண்ணா, என்னை என்ன சொன்னாய்? என் சகோதரர்களுக்கு அழிவா? இப்போதே நான் உன் அழிவை நான் தீர்மானிக்கிறேன். தனி ஆளாக என் சபைக்கு வந்து என்னை எதிர்த்து பேசிவிட்டு திரும்பி சென்று விடுவாயா? சிறையில் பிறந்த நீ உன் மரணத்தை என் சிறையிலே நீ சந்திக்கப் போகிறாய் என்று அப்படி ஒரு ஆணவச் சிரிப்பை சிரித்தான் அந்த துரியோதனன். உடனே இவர் என்ன சொல்றார், தன் ஆட்களிடம் துணியை இழுக்குமாறு செய்கை காட்டினானாம் துரியோதனன். கண்ணனை இருக்கையுடன் குழிக்குள் தள்ளும் எண்ணத்தில் அவர்களும் துணியை பிடித்து இழு இழு என்று இழுத்தார்களாம். அப்போது கண்ணன், மூடனே, நான் தனி ஆள் என எண்ணி என்னை சிறைப்பிடிக்கலாம் என்று நீ கனவு கண்டாயோ? நிச்சயம் அது உன்னால் முடியாது. நான் தனி ஆள் அல்ல, இதோ பார் என்று சொல்லி தன் விஸ்வரூபத்தை காட்டினாராம். கண்ணபிரான்னா லேசா அப்படி ஒரு விஸ்வரூபத்தை காட்டினாராம். கண்ணனுடைய திருவடிகள் பாதாள லோகம் வரை சென்றதாம். அவரது திருமுடி வானத்தை துளைத்து கொண்டு மேலே சென்றதாம். தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், பாண்டவர்கள், துரியோதனனின் அரசவை, துரியோதனன் அவனது மந்திரிகள், அங்கே நடக்கும் காட்சிகள் என அனைத்தையும் ஆத்மா தன் திருமேனிக்குள்ளேயே காட்டினாராம். அந்த காட்சியை கண்ட அங்கிருந்த யாவரும் அஞ்சி நடுங்கி விட்டார்களாம். கண்ணன் எப்படி தன் உடலுக்குள் அனைத்தையும் காட்டினார்? எப்படி எனில்னா, இந்த உலகம் மற்றும் உலகின் அழகு, மேன்மை, சீர்மை அனைத்தும் ஒரு மயில் எப்படி வந்து தன்னுடைய உடம்புல அழகிய தோகை எப்படி ஒட்டி கொண்டு இருப்பது போல அதாவது இறைவனின் அகத்தே உள்ளன, அதாவது இறைவனுடைய அகத்தில் உள்ளன. மயில் சாதாரணமாக தன் தோகையை மறைத்து கொண்டிருக்கும். ஆனால் நடனம் ஆட விரும்பும் போது தான் தோகையை விரிக்குமாம். அவ்வாறு எம்பெருமான் தான் விரும்பும் நேரத்தில் உலகம் அனைத்தையும் தன்னகத்தே உள்ளது என்பதை மயில் தோகையை எப்படி விரித்து காண்பிக்கிறதோ அதே போல கிருஷ்ண பரமாத்மாவும் அதை வெளிப்படுத்தி காட்டினாராம். இப்படி உலகு மற்றும் அதன் மேன்மை சீர்மை யாவையும் மயிலின் தோகை போல தன்னகத்தை கொண்டிருக்கும் இறைவனே Bhavaya Namaha, Bhavaya Namaha. அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 7வது திருநாமமாக வழங்கப்பட்டுள்ளது. நாமும் Bhavaya Namaha என்று இந்த திருநாமத்தை சொல்லிக்கொண்டு கண்ணபிரானை வணங்கினால் நம் வாழ்வில் மேல் மேலும் மேன்மையும் சீரமைப்பும் பெறலாம். அதனால் தான் சொல்கிறார்கள், யாரையும் அடக்கவோ பழிவாங்கவோ நாம் நினைக்கக்கூடாது.
அனைத்துமே அந்த கெடுதல் அனைத்துமே நமக்கே மறுபடியும் வந்து சேரும். அதனால்தான் இந்த ஸ்லோகத்தின் மூலம் நம் கிருஷ்ண பரமாத்மாவின் பெருமைகளை நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். அதனால் ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு வேர்டும் ரொம்ப பீசியஸமாக இதை அனைவரும் அனுபவிக்குமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.